வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது பச்சை மொச்சை பயறு சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம செய்ய போகிறது வந்து பச்சை மொச்சப்பயிறு சுண்டல். ஒரு அரை கப் பச்சை மொச்சப்பயிறு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயத்தூள், தேங்காய்ப்பூ, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் வச்சுருக்கிறேன். அடுப்பில் குக்கரில் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் இந்த பச்சை மொச்சப்பயிரை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் சோக் பண்ணி வச்சுருந்தேன். அதை இதில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கிறேன். குக்கர் மூடி வச்சு இதை ஒரு மூணு அல்லது நாலு சவுண்டு வர வச்சு வேக வச்சிடலாம். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை இறக்கி அந்த தண்ணியை வடிச்சிட்டு சுண்டலை தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல் கிள்னது போடுறேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கலாம். கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி, வெந்த பச்சை மொச்சை பயிறு, இதுக்கு தேவையான உப்பு, தேங்காய் பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம Yoga Mani சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் Yoga Mani சேனலுக்கு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். டேஸ்டியான ஹெல்த்தியான பச்சை மொச்சப்பயிறு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நைவேத்தியமாகவும் செய்யலாம். நவராத்திரி டைங்களில் அம்மனுக்கு நைவேத்தியம் படைக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் பச்சை மொச்சப்பயிறு நைவேத்தியம் செய்வாங்க. சுக்கிரனுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பச்சை மொச்சப்பயிறுங்கிறதுனால புதன்கிழமைகளிலும் இது நைவேத்தியம் செய்யலாம். சாதாரணமாக டிஃபனுக்கும் கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டீ காஃபியோட ஒரு சுண்டல் கொடுக்கறதுக்கு இது நல்லா ரொம்ப மேட்ச் ஆகும். செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.